இப்போ உங்களுக்கு சீட்ஸ் எப்படி போடுறோன்றதை காமிக்க போகிறோங்க. இப்போ நமக்கு நிறையவே வந்து இந்த Rain lily இது வந்து சிக்னேச்சர், இதனுடைய ஐடி வந்து சிக்னேச்சர் சிக்னேச்சர் ஃப்ளார் வந்து வேணால் இதோட அட்டாச் பண்ணுறேங்க. இப்போ நல்லாவே சீட் வச்சுருக்குது. சிலதெல்லாம் கொஞ்சம் சீட் போட்டு வச்சுருக்கிறேன். இப்போ இதில் வந்து கொஞ்சம் பாருங்கள், சீட்ஸ் எல்லாம் இருக்குது, எல்லாம் பறிச்சுக்குவோம். இதில் இருந்து இருக்கிறதெல்லாம் எடுத்துக்குவோம். அப்புறம் இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா? இப்போது இதெல்லாமே வந்து உள்ளேருந்து நம்ம எடுத்துடலாங்க. எடுத்துகிட்டு பார்க்கலாம். இப்போ நான் இதில் வந்து ஃபுல்லுமும் எடுத்துட்டேன். காற்று அடிக்குதுங்க. ஸோ பாருங்கள், ஆ பறந்துருச்சு, ஃபுல்லுமும் பறந்துருச்சு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நான் எடுத்துட்டேன். இது பாருங்கள், இப்போ இது வந்து மண் கலவை நான் வச்சுருக்கிறேன். இப்போ காற்று வரத்துக்குள்ளே போட்டு விட்டுறேன். இந்த மாதிரி தூணா மாதிரி போட்டு விட்டுடுங்க. தள்ளி தள்ளி இருக்கிற போல் போட்டு விட்டுடுங்க. அதுக்கப்புறமா நம்ம மா கொஞ்சம் மேலேயே வந்து மண்ணை வந்து கலவை கலந்து வச்சுருப்போம் இல்லையா, அந்த மண்ணையை வந்து நம்ம மேலாலேயே அப்படியே கொஞ்சம் தூணை மாதிரி போடுங்க. பாருங்க, சீட்ஸ் எப்படி வச்சு போட்டிருக்கிறோம் பார்த்தீங்களா? நிறைய இருக்கும்போது இது போல் போட்டு விட்டுடலாம். போட்டுட்டு இதனுடைய ஐடி என்னவோ நம்ம வந்து அதையே லேபிள் பண்ணி வச்சிடணுங்க. இது போல் தான் வந்து நம்ம சீட்ஸ் நிறைய இருக்கும்போது எடுத்து வச்சு போடுறது. இது வந்து ஈரம் அப்படியே இருக்கிறதுனால பரவாயில்லைங்க. இருந்தாலும் கொஞ்சோண்டு நம்ம தண்ணி வந்து தெளித்து விட்டுடலாம். இதுக்கப்புறம் லேபிள் எடுத்து வச்சிடலாங்க. பாருங்கள், சிக்னேச்சர் நேம் எழுதியாச்சு. இப்போ வந்து நம்ம இதில் ஐடியை வந்து வச்சிடறோம். என்னங்கிட்ட டேட் கூட நம்ம மென்ஷன் பண்ணி வச்சுக்கலாம், எவ்வளோ நாளில் ஸ்ப்ரவுட் ஆகிட்டு வருதுன்னு சொல்லிட்டு. ஸோ இதே போல் இதில் ஒன் வீக்குக்கு முன்னாடி இதுலேயுமே போட்டு வச்சுருக்கிறேன். இங்கே பாருங்கள், இப்போ இதுதாங்க.